Hello viewers, வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அன்பார்ந்த கன்னி ராசி, கன்னி லக்ன, உத்தரம் ரெண்டு மூணு நாலாம் பாதம், ஹஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டாம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் பத்து கூடையனுமான புதன் ஏழாம் இடமான மீனத்தில் ராகுவுடன் நீச்ச நிலையில் சஞ்சரிக்கிறார். மனதில் பதற்றமும் ஒரு சஞ்சலமான சூழ்நிலையும் இருக்கும். இதுவா அதுவா என்று முடிவெடுப்பதில் தாமதம். தொழில் வியாபார உத்தியோக வகையிலும் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை அமையும். ஏழில் ராசிநாதன் நீச்சமடைவதால் கணவரானால் மனைவியை நினைத்து, மனைவியானால் கணவனை நினைத்து வேண்டாத கவலை கொள்வீர்கள். மாணவர்கள் என்ன படிக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்ததை முயற்சி எடுத்து செய்ய வேண்டும். கல்வியில் கவனம் சிதறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிரன் மார்ச் எட்டு முதல் ஆறாம் இடமான கும்பத்தில் சஞ்சரிக்கிறார். பண வரவு தேவைக்கேற்ப இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவ ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல ஒற்றுமை நிலவும். தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. பெண்களின் தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். ஆனால் கடினமாக உழைக்க வேண்டும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் முன்னேற மிக கடினமாக செயல்பட வேண்டும். கலைத்துறையினருக்கு ஏற்ற இறக்கமுள்ள மாதம். திருமண ஏற்பாடுகளை தள்ளி போடலாம். காதல் வாழ்க்கை சுமூகமாக இருக்க வாய்ப்பில்லை. மூணு எட்டு கூடிய செவ்வாய் மார்ச் பதினாலு வரை அஞ்சாம் இடமான மகரத்தில் உச்சமாகவும் பிறகு ஆறாம் இடமான கும்பத்திலும் சஞ்சரிக்கிறார். முயற்சிகள் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். மார்ச் பதினஞ்சுக்கு பிறகு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். உண்ணும் உணவில் கவனம் செலுத்தவும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கவும். கார் டிரைவ் செய்யும் போது கவனமாக இருக்கவும். நாலு ஏழு கூடிய குரு எட்டில் அமர்ந்து குழப்பங்களை கொடுக்கிறார். சுக சௌகரியங்களில் சிறிது இடைஞ்சல்கள் வரலாம். வீடு மனை வாகன வகையில் ரிப்பேர் மெயின்டெனன்ஸ் செலவுகள் வரலாம். தாயின் உடல்நிலையில் கவனம் தேவை. கணவன் மனைவி உறவு சுமூகமாகவும் அன்பு பாசத்துடனும் அந்யோன்யமாகவும் இருக்கும். ஆனால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மை. நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் சொல்வதை அப்படியே நம்பாமல் யோசித்து செயல்படவும். குரு பார்வை பன்னெண்டாம் இடமான சிம்மம், இரண்டாம் இடமான துலாம், நாலாம் இடமான தனுசில் விழுகிறது. குடும்ப ஒற்றுமை, பணவரவு, சுக சௌகரியங்கள் எல்லாம் குரு பார்வையால் நன்மையாக இருந்தாலும் குடும்பத்தில் விசேஷங்களாலும் கொண்டாட்டங்களாலும் உறவினர் வருகையாலும் விரயங்கள், அலைச்சல்கள் இருக்கும். அஞ்சு ஆறு கூடிய சனி ஆறாம் இடமான கும்பத்தில் இருந்து உங்களுக்கு கெடுதல் ஒன்றும் செய்யப்போவதில்லை. ஆனால் முக்கியமான கிரகங்கள் சனியோடு இணைவதால் நல்லதும் கெட்டதும் மாறி மாறி நடக்கும் மாதம். பிறந்த ஜாதகத்தில் தசாபுக்தி சாதகமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. சனி பார்வை எட்டாம் இடமான மேஷம், பன்னெண்டாம் இடமான சிம்மம், மூணாம் இடமான விருச்சிகத்தில் விழுவதால் வம்பு வழக்குகளில் இருந்து விலகி இருக்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும். இளைய சகோதரர்கள் ஒத்துழைப்பது கடினம். ராசியில் இருக்கும் கன்னி கேதுவாலும் ஏழில் இருக்கும் மீனராகுவாலும் ஏற்படும் குழப்பங்கள் சஞ்சலங்கள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் போன்றவை கை கொடுக்கும். பதினொன்னு கூடிய சந்திரன் இரண்டாம் இடமான துலாத்தில் இருக்க மாதம் பிறக்கிறது. நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கைக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஒத்துழைப்பர். பன்னெண்டு கூடிய சூரியன் மாத முதல் பகுதியில் ஆறாம் இடமான கும்பத்திலும் மாத பிற்பகுதியில் ஏழாம் இடமான மீனத்திலும் சஞ்சரிக்கிறார். எனவே மாத பிற்பகுதி அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் நன்மை தரும். விரயங்கள் அலைச்சல்கள் இருக்கும். பெருமாள் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் பதிமூணு, பதினாலு.
சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன், வாக்கிய பஞ்சாங்கப்படி சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும்.
நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.